Welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 4 கப்பு அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 1 கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எதுக்காகனா அப்போ தான் தோசை கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு வரும், அதுக்காக தான் பச்சரிசி. 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு 1 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க. பச்சரிசி 1 கப்பு சேர்த்ததுக்கப்புறம் துவரம்பருப்பு 1 கப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உளுந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சேர்த்துட்டு அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு மிளகா சேர்த்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 3 மணி நேரம் கழித்து நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். 2-3 டைமாக போட்டு அரைச்சிட்டேன். அரைக்கும்போது மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நான் 7 மிளகா சேர்த்துருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. எல்லா மாவையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உங்களுக்கு நிறைய பிடிக்கும், நிறையா இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்துட்டு இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, அரைச்ச உடனேயே செய்யலாம். கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நார்மலாக எப்பயும் தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இதுக்கு நாட்டு சர்க்கரை, தேங்காய் சட்னி, சாம்பார், குருமா எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe my channel. Thank you.